Hi, welcome to Prabha'sTopicz. Prabhas டாபிக்ஸில் இன்றைக்கி நம்ம ஒரு புக் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இது என்ன புக்கு அப்படின்னாக்கா சீவக சிந்தாமணி அப்படின்னு திருத்தக்கதேவர் எழுதின புக்கு தான் இது. இந்த புக்கை பார்த்தீங்கன்னா நாவல் வடிவத்தில் கொடுத்துருக்குறாங்க ராம்சுரேஷ் அப்படிங்கிறவர். தற்காலத்தில் நாவல் ஒன்றை வாசிக்கிறது மாதிரியே நீங்கள் இந்த காப்பியத்தை வாசிக்க முடியும், ரசிக்கவும் முடியும். இதை முற்றிலும் ரசித்து வியந்தக்கப்புறம் நிச்சயமாக இந்த மூல நூலை வாசிக்கக்கூடிய வேட்கை உங்களை ஆட்கொள்ளும் அப்படிங்கிறத உறுதியாக நம்புகிறோம். சாகா வரம் பெற்ற காப்பியங்களை முதல்ல நாவல் வடிவத்தில் சுவாரஸ்யமாக படிங்க, பிறகு மூல நூலை தேடி போங்க அப்படின்னு நூலோட ஆசிரியர் சொல்கிறாரு. உள்ளே பார்த்தீங்கன்னா பாகம் ஒன்று இரண்டு அப்படின்னு பன்னிரெண்டு பாகங்கள் வரைக்கும் போகுது. இதில் இருக்கக்கூடிய கதாபாத்திரங்கள் யார், அவங்களுடைய பெயர்கள் என்ன, அவங்க என்னவா இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு ஃபர்ஸ்டே கொடுத்து ஒரு ஞாபகம் வச்சுக்கக்கூடிய அளவுக்கு கொடுக்குறாங்க. சீவகன் அப்படிங்கிறவர் தான் இந்த புக்கினுடைய காப்பிய நாயகன். ஸ்ரீ வர்த்தமான தீர்த்தாங்கரர், சமணம் எடுத்துரைத்த துறவி. விசையை அப்படிங்கிறவங்க ஏமாங்கத நாட்டினுடைய பட்டத்து ராணி. எடுத்த உடனே விசையின் கனவு அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. ஒரு வாகனம், வானத்தில் பறக்கக்கூடிய வாகனம், அது கட்டியங்காரனால துரத்த முடியாத வாகனம். அந்த வாகனத்தினுடைய பேரு மயில் பொறி அப்படிங்கிறது தான். அதனுடைய உடல் அமைப்பு மயில் போலத்தான் இருக்குது. தடவி பார்த்த போது தான் தெரிஞ்சது, கழுத்துக்கு கீழே விசை ஒன்று இருக்கிறது தெரிஞ்சது. இந்த விசையை வலது பக்கம் திருப்புனா மயில் வானத்தில் பறக்கும். தன்னுடைய குழந்தைய சுடுகாட்டில் புதைச்சிட்டு அருகே கிடந்த இளவரசனை தூக்கி கொண்டான் கந்துக்கடன். தூக்குன உடனே அச்சுன்னு தும்மிருச்சு. சீவ அப்படின்னு தன்னை அறியாம உறக்க சொல்லிட்டா ஒளிஞ்சிருந்த விசையை. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம்? செத்து பிழைச்ச குழந்தை. இவன் பிழைக்கும் போது அசரீரி போல ஒரு குரல் கேட்டது. அது சொன்ன வார்த்தை சீவ அப்படிங்கிறது. சீவகன் அதே தான், அதே பேரைத்தான் நானும் நினச்சேன் சுனந்தை. ரொம்ப சுவாரஸ்யமாக ஒரு இலக்கியம் படிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு இதுவே இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நாவல் படிக்கிற ஒரு ஃபீலிங்கோடையே இந்த கதையை ஃபுல்லாக நகர்த்திட்டு போகிறாங்க. நாய்க்கு சாப விமோச்சனம், சொல்கதி மந்திரம் உரைச்சு தேவனாக மாற்றியது சீவகன். ஐம்பத மந்திரத்தினுடைய மகிமை அது. அருகனுடைய தாழ் வணங்கி மந்திரத்தை ஜெபிச்சா செம்பும் பொன்னாகும், நாயும் தேவனாகும். அசனி வேகம் அப்படிங்கிறது பட்டத்து யானையினுடைய பேரு. பாம்புகளில் பால் சோறு வாசம் வீசுனா அது அந்தன ஜாதி பாம்பு. தாழை மலர் வாசமாக இருந்தா அது வைசிய ஜாதி பாம்பு. அரிதார மணம் வீசினா அது சூத்திர பாம்பு. பாம்புகளுக்குமா ஜாதி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. வட்ட மணம் வீசினா அது அரச ஜாதி பாம்பு அப்படின்னு சொல்றாங்க. இது தவிர குக்குட சர்ப்பம், கோழி சர்ப்பம் அப்படின்னும் வகைகள் நீண்டு கொண்டே போகுது.
ஐராவதம் அப்படிங்கிறதும் பட்டத்து யானை. சமண மதத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளை அறிய விரும்பக்கூடிய யாருக்குமே இது ஒரு ஆதார நூல். மன்னருடைய மகனான சீவகன் தன்னுடைய வாழ்க்கையை இடுகாட்டில் தொடங்கி மாபெரும் செல்வங்களையும் பதவிகளையும் ஈட்டுறான். ஒரு கட்டத்தில் திரட்டிய அனைத்தையும் துறக்கக்கூடிய சீவகன் துறவரத்தை அடைந்து ஞானம் பெறான். இந்த எளிய கதைக்குள்ள பொதிந்து கிடக்கக்கூடிய அறவியலும் அழகியலும் விசாரணைக்கு அப்பாற்பட்டவை. கொடுத்துருக்கிறது எல்லாமே ஒரு ஜஸ்ட் மோட்டிவேஷனுக்காக ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் சொல்லியிருப்பேன், முழுசாக சொல்லலை. இது உங்களை மோட்டிவேட் பண்ணி இந்த புக்கை படிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்கு தான் எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் கொடுத்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக நாவல் வடிவில், அதுவும் ஒரு இலக்கிய புக்கு ரொம்ப அருமையாகவே இருக்குது. இந்த மாதிரி புக்கு வாங்கி படிங்க. நம்மளும் இந்த இலக்கியங்களையெல்லாம் படித்தோங்கிற ஒரு இது ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். Okay, bye.